ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம ஹிந்து சமயத்தினுடைய பெருமையும் தமிழ்நாட்டினுடைய பெருமையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பிறந்தோம், நம்ம தமிழன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் ஒருத்தரும் பெருமைப்படணும். ஏன்னா ஹிந்து சமயம் அப்படின்னு ஒரு சமயம் உருவான இடமே தமிழ்நாடு தான். இந்த ஹிந்து பண்பாட்டினுடைய அடையாளமே தமிழ்நாடு. ஹிந்து பண்பாட்டின் வாழ்வியல் முறை தமிழ்நாடு. தமிழ்நாடு முழுக்க ஆன்மீக பூமின்னு சொல்லலாம். இந்த ஹிந்து சமயம் அப்படிங்கிறது 7 பிரிவுகளை கொண்டது. சைவம், வைணவம், சாக்தம், கணாபத்தியம், கௌமாரம், சௌரம், ஸ்மார்த்தம் அப்படின்ற 7 பிரிவுகள். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பிரித்து சொல்லணும் அப்படின்னா, சைவம்னு எடுத்துக்கிட்டால் சைவ கடவுள் சிவனினுடைய 283 கோயில்களில் 276 கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. வைணவம்னு எடுத்துக்கிட்டோன்னா 108 திவ்ய தேசங்கள். அந்த 108 திவ்ய தேசத்தில் 96 திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு. சாக்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பராசக்தி, நவதுர்க்கை போன்ற அம்மனுக்கெல்லாம் சிறப்பாக கோயில்கள் கட்டி வழிபடுறதுன்னா அது தமிழ்நாட்டில் தான். அதாவது பெண் தெய்வங்களுக்கு அதிக கோயில்கள் உள்ள இடம், பெண்களை தெய்வமாக கருதி வழிபடும் ஒரு முறை தமிழ்நாட்டில் தான். கணாபத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அஷ்ட கணபதி கோயில்களை சொல்லலாம். அஷ்ட கணபதி கோயில்களில் அஷ்டனா 8, 8 கோயில்களில் 8 கோயில்களும் இருக்கும் இடம் தமிழ்நாடு தான். கௌமாரம்னு எடுத்துக்கிட்டால் 21 முருகன் கோயில்களில் 18 கோயில்கள் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடம் தமிழ்நாடு. சௌரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரியனை தெய்வமாக வழிபடக்கூடியது தமிழ்நாட்டில் தான். சூரியனை தெய்வமாக வழிபட்டு தான் பொங்கல் தினம், அதாவது தை மாதம் தை பொங்கல் அன்று சூரியனை கடவுளாக வழிபடுகிறோம். அந்த முறையும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸ்மார்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மேற்கண்ட 6 பெரும் பிரிவுகள், அதாவது சைவம், வைணவம், சாக்தம், கணாபத்தியம், கௌமாரம், சௌரம், 6 பெரும் பிரிவுகளினுடைய தெய்வங்களை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக வழிபடும் வணங்கும் ஸ்மார்த்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பதும் இந்த தமிழ்நாட்டில் தான். சரி, இதை தவிர என்னெல்லாம் பெருமை கொண்டது நம் தமிழ்நாடு அப்படின்னா, 18 சித்தர்கள் தோன்றி வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்தார்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் பிறந்தாங்க, தமிழ்நாட்டில் தான் ஜீவசமாதி அடைந்தாங்க. சைவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சிவனை வழிபட்ட அடியார்கள்னு சொல்லக்கூடிய, சிவனடியார்கள்னு சொல்லக்கூடிய 63 நாயன்மார்களும் தோன்றி முக்தி அடைந்த தலம் தமிழ்நாடு. தோன்றியதும் தமிழ்நாடு, முக்தி அடைந்ததும் தமிழ்நாடு. ஆழ்வார்கள்னு சொல்லக்கூடிய அடியார்கள் 12 பேர். அந்த 12 ஆழ்வார்களும் தோன்றியதும் தமிழ்நாடு, முக்தி அடைந்ததும் தமிழ்நாடு.
பஞ்சபூதத்திற்கும் கோயில் ஸ்தலங்கள் இருக்குது அப்படின்னா அந்த பஞ்சஸ்தலமும் இருப்பது தமிழ்நாடு. நவகிரகத்திற்கும் கோயில் இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான். 12 ராசிக்கும் கோயில்கள் உண்டு, 27 நட்சத்திரத்திற்கும் கோயில்கள் உண்டு, சப்த லிங்கங்களுக்கு கோயில் உண்டுன்னா அந்த 7 தலமும் இங்கே தான் இருக்குது. இயற்கை வேளாண்மை தோன்றி செழித்தோங்கியது அப்படின்னா அதுவும் தமிழ்நாட்டில் தான். இயற்கை சித்த மூலிகை மருத்துவம் உருவானது அப்படின்னா அதுவும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு அப்படிங்கிறது மிகவும் சிறந்த ஆன்மீக பூமி. இங்கே பிறந்த ஒவ்வொரு தமிழனும் தமிழ்நாட்டில் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கு பெருமை கொள்ளலாம். அனைவரும் இந்துக்கள் என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும். ஜெய் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் போலோ பாரத் மாதா கி ஜெய்.